மதுரை மாவட்டம் எல்.கொட்டாணிப்பட்டி கிராமத்தில் கிராம சபை கூட்டம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற திமுக மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன். தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த கிராம சபை கூட்டங்களில் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் பங்கேற்று மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் தே.கல்லுப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட எல்கொட்டணிப்பட்டி கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் மதுரை திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் குடிநீர் பிரச்சினை, தெருவிளக்கு பிரச்சினை, கழிப்பறை பிரச்சினை, கால்வாய் பிரச்சினை உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த பிரச்சினைகள் அனைத்தும் ஓரிரு மாதத்தில் சரி செய்யப்படும் என்று மணிமாறன் பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். தொடர்ந்து கோரிக்கைகள் அனைத்தும் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் திமுக மதுரை தெற்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டியன், தேக்கல்லுப்பட்டி ஒன்றிய செயலாளர் நாகராஜ், கள்ளிக்குடி ஒன்றிய செயலாளர் மதன், கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் அமாவாசை, வழக்கறிஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சின்னராஜா, எல்கொட்டாணிப்பட்டி கிளைச் செயலாளர் ராமையா, தே.கல்லுப்பட்டி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜமார்த்தாண்டம், எல்கொட்டாணிப்பட்டி ஊராட்சி செயலாளர் அர்ஜுனன் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதிகாரி அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நானும் என்னால் முடிந்த உதவியை நிச்சயமாக செய்வேன். அதே போல உரிமை தொகை பணம் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சில தாய்மார்கள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அனைவருக்குமே கிடைக்கின்ற வகையில தான் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின்கிற ஒரு முன்னெடுப்புல மனுக்கள் எல்லாம் பெற்றுட்டு இருக்கிற யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்க பூரா அந்த மனுக்களை கொடுங்கன்னு சொல்லி இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க மனுக்கள் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கல்லுப்பட்டியில. இப்போ அந்த மனுக்களை பரிசீலனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் இந்த உரிமை தொகை பணம் கிடைக்கலையோ அவங்களுக்கு பூரா விரைவாக வந்துட போகுது. இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ள வந்துடும். நிச்சயமாக யாருக்கெல்லாம் வரலையோ நாங்கள் முன்னின்று அதை பெற்று தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 70-80% மேல இந்த உரிமை தொகை பணத்தை பெண்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 20% பேருக்கு தான் சொத்துக்கள் இருப்பதாகவும் அரசு உத்தியோகத்தில் இருப்பதாகவும் சொல்லி அதை தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. இப்போ நம்முடைய தாயுள்ளம் கொண்ட தலைவராக திகழக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை பணம் சென்றடைய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எதை சொல்லி உங்களுக்கு தள்ளுபடி பண்ணாங்களோ அது இனிமேல் வராது. உங்களுக்கு அந்த உரிமை தொகை பணம் விரைவாக கிடைக்கும். முறையாக தமிழ்நாடு முழுவதும் இந்த உரிமை தொகை பணம் மக்களுக்கு சென்றடைய விதமாக தான், நம்முடைய குடும்பத் தலைவிகளுக்கு சென்றடைய விதமாக தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. அதுபோக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு.
தாயுமானவன் திட்டம் கொண்டு வந்தாரு. அதே மாதிரி நலன் காக்கும் காலைங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு மருத்துவத்தை நேரடியாக கொண்டு வந்து செய்யறாங்க. அந்த பணிகளும் மக்கள் சிறப்பாக வரவேற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட கல்லுப்பட்டியில் ஒரு முகாம் நடந்துட்டு இருக்குது, மருத்துவ முகாம் நடக்குது. பல திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்காக, குறிப்பா பெண்களுக்காக, பெண்களுடைய உயர்வுக்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் அற்புதமான திட்டங்களெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே நம்ம ஊர் மக்களும் நல்லதொரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு முதல்வரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கான பணிகளை தொடர்ந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.